அனைவருக்கும் வணக்கம். இலங்கையிலே சிங்களம், தமிழ் எனும் இரண்டு தாய்மொழிகளை உடையவர்கள் வாழ்கின்றார்கள். தாய் சட்டமாகிய பாராளுமன்றத்திலே இருக்கின்ற சட்டத்திலே சிங்கள மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டும்தான் ஜனாதிபதியாக வர முடியும் என்ற ஜாப்பு சீர்திருத்தப்பட வேண்டும். இலங்கையிலே தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களும் ஜனாதிபதியாக வர வேண்டும். சிங்களத்தை தாய்மொழியாக கொண்டவரும் ஜனாதிபதியாக வர வேண்டும். உலகத்திலே இருக்கின்ற பல நாடுகள் அவ்வாறு சிறுபான்மை இனத்தவரும் ஜனாதிபதியாக வருவதற்கு இடம் கொடுத்தே தங்களுடைய நாட்டை அபிவிருத்தி நோக்கி சென்றிருக்கின்றார்கள். எந்த கொம்பன் எந்த முட்டன் என்ற அடிப்படையிலே சிங்கள மொழியை மட்டும் தாய்மொழியாக கொண்டவர்கள் தொடர்ந்து ஜனாதிபதியாக வந்து இந்த நாடு பொருளாதாரத்திலும் அரசியல் அரசியலிலும் உருப்படவே உருப்படாது. அதே கெதிதான். வணக்கம், நன்றி.